அழாதே அழாதே நீ அழாதே அழகு செல்லமே நீ அழாதே யாரும் அருகில் இல்லையோ உன் தனிமையை நினைத்து அழுகின்றாயோ சமையல் அறையில் அம்மாவே உனக்கேற்ற உணவை தயார் செய்கிறாரே அமைதி நிறைந்த ஓர் வீடே நீ வசித்து வரும் அழகான வீடே அழகு வீட்டுக்கு நீ ராஜா அழகு வீட்டுக்கு நீ ராஜா அழுதிடலாமோ சொல்லு ராஜா வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் வீட்டிலே பூத்து குலுங்கி சிரிக்கின்றதே அம்மா கடைக்கு சென்றுள்ளாரே காய்கறி பால் பொருட்கள் வாங்கி வரவே அழுதிட வேண்டாமே குட்டி செல்லமே அம்மா இதோ அம்மா இதோ வருகின்றாரே தொட்டில் இட்டு தாலாட்டு உனக்கு பாடுவாரே உணவு உண்ட பின்னே கண்ணுறங்கி உணவு உண்ட பின்னே கண்ணுறங்கி தூங்கு செல்லமே.